யாரா இருந்தாலும் நீங்க இன்னைக்கு பார்க்குற இதனை பார்க்கிற நீங்க யாரா இருந்தாலும், எந்த கஷ்டத்துல இருந்தாலும், எந்த பிரச்சனையில இருந்தாலும், பிரதர் நான் ஏசப்பாவை சுவிசேஷத்தை பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லி, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சொல்லி, சொந்தக்காரங்க சொல்லி, மற்றவங்க சொல்லி, இந்த ஏசப்பாவை சொல்லி இந்த ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டேன். நான் கிராமத்தில் இருக்கிறேன், எனக்கு சரியா ஏசப்பா தெரியாது, நான் வேற சாமியை கும்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ நான் ஏசு சாமியை கும்பிட்றேன். நானும் கும்பிட்டு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் எனக்கு அந்த அளவுக்கு, அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பயங்கரமாக சாட்சி சொன்னாங்க, எனக்கு அந்த அளவுக்கு நன்மை நடந்த மாதிரி தெரியல அப்படின்னு யாராக இருப்பீங்கன்னா, ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையா இருக்கிறேன், என் வாழ்க்கையில் இன்னும் நம்பிக்கை வரலை, கேள்விக்குறியாகவே இருக்குது, ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், ஞானஸ்தானம் எடுத்தேன் எடுக்கலை, ஓகே, ஏசப்பா பிள்ளையாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, தேவனை ஆராதிக்கிறீங்க, ஆலயத்துக்கு போய் ஆராதிக்கிறீங்க, அவருடைய பிள்ளையாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. பட் ஆனால் உங்கள் வாழ்க்கையில் பிரதர் நான் இத்தனை வருஷம் இருக்கிறேன், இவ்வளோக்குள்ள ஆண்டவரை தேடுறேன், பட் ஆனால் என் வாழ்க்கையில் அந்தளவுக்கு பெருசாக மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இல்லை பிரதர் அப்படின்னு யாராக இருப்பீங்க, நான் கவலைப்படாதீங்க. சீரியஸாக சொல்கிறேன், உங்களுக்கு தான் சொல்கிறேன், கவலைப்படாதீங்க. நீங்கள் படுகிற பிரயாசம் வீண் போகாது பிரதர், நீங்கள் படுகிற பிரயாசம் வீண் போகாது சிஸ்டர். நீங்கள் தேவ சமூகத்தில் நேரம் ஒதுக்கி, ஆமாம், கொஞ்ச நேரம் அவருடைய சமூகத்தில் அப்பா அப்படின்னு சொல்லி உங்கள் காரியங்கள்லாம் சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போகிறது, உங்கள் தேவ சமூகத்தில் நேரம் ஒதுக்கி ஆராதனையில் கலந்து கொண்டு அவரை ஆராதித்து துதித்து மகிமைப்படுத்துறது, அவருடைய சத்திய வசனங்களை கேட்கறது, கேட்டு அதன்படி நடக்க பிரயாசப்படுறது, நடக்கிறது எதுவுமே வீண் போகாது. கரங்களை தட்டி ஒரு நாள் நிச்சயம் பலன் கட்டாயம் கொடுக்கும். ஆமாம், இதை மட்டும் சோர்ந்து போயிடாதீங்க. வசனம் வச்சிருக்கிறேன் கண்டிப்பா. பிரதர் என்ன பிரதர், கர்த்தரை தேடுறோம், ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டோம், ஆனால் அவ்வளோ நெருக்கங்கள், ஏசப்பா ஏற்றுக்கொள்ளாதவங்க சூப்பராக இருக்கிறாங்க பிரதர், ஏசப்பா ஏற்றுக்கொள்ளாதவங்க நல்ல பணக்காரங்களா இருக்கிறாங்க, ஏசப்பாவை அறியாதவங்க கூட நல்ல கெத்தாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கு பிரதர், அவங்க நல்லா இருக்கிறாங்க, நமக்கு தெரியுது, குடும்பத்தோட நல்லா இருக்கிறாங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்கிறது, செழிப்பாக இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க, நிம்மதியாக இருக்கிறாங்க. ஆனால் நம்ம ஏசப்பா ஏற்றுக்கொண்டு என் வாழ்க்கையில் அந்த அளவுக்கு பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் அந்த அளவுக்கு வரலையே பிரதர் அப்படின்னு யாராவது சோர்ந்து போயிருப்பீங்கன்னா நான் சொல்கிறேன், கவலைப்படாதீங்க பிரதர் அண்ட் சிஸ்டர். ஆமாம், கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். கையை தட்டி ஆமேன். ஆமாம், இயேசு வாழ்வளிக்கும் தெய்வம். ஆமேன். அவர் உங்களை வாழ வைப்பார். அதனால தான் இயேசு வாழ்வளிக்கிறார், இயேசு விடுவிக்கிறார், இயேசு ஜீவிக்கிறாருங்கெல்லாம் சும்மா இல்லை. அவருடைய கேரக்டர் அப்படி. இயேசு உங்களை விடுவிப்பார். ஆமேன். இயேசப்பா உங்களை ரட்சிப்பார். ஆமேன். அவர் நல்லவர். எத்தனை பேர் நம்புறீங்க? அதனால பிரதர் என் வாழ்க்கையில நம்பிக்கையற்ற நிலையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவீங்கன்னா கவலையப்படாதீங்க. நான் சொல்றேன், எழுதி தரேன். ஆமேன். ஆமா, எப்படி அருமையான அன்பு சகோதரர் தங்கப்பாண்டி அவரை தான் பாராட்டணும். இன்னைக்கு மெசேஜுக்கு அவர் தான் எடுத்துக்காட்டு.
அவர் செஞ்ச பிரயாசத்தை இந்த உலகம் வீணா போக விடலை பாருங்க. சோசியல் மீடியா வீணா போக விடலை பாருங்க. யூடியூப் வீணா போக விடலை பாருங்க. அவர் போட்ட வீடியோ இன்ஸ்டா வீணா போக விடலை பாருங்க. என்னைக்கோ போட்டது எப்போவோ ட்ரெண்ட் ஆகி இன்னைக்கு மனுஷன் ஒரு பெரிய விஐபி ரேஞ்சுக்கு ஆயிட்டாப்புல. ஆமா, எத்தனை பேருக்கு புரியுது பாருங்க. இன்னைக்கு கூமாப்பட்டின்னா யாருங்க சொல்லுவாங்க, அந்த நபரை தான் தேடுவாங்க. என்னங்க அப்படிங்கிறத ஏங்க ஆமா பாருங்க, சில வார்த்தைகள் எப்பட்றா அப்படின்ன மாதிரி, வணக்கண்டி மாப்பிள்ள அப்படின்ன மாதிரி இந்த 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 பாச ட்ரெண்ட் ஆயிட்டு பாருங்க. புரியுதுங்களா? சாதாரணமாக நினச்சிறாங்க. எனக்கு பெரிய கான்ஃபிடென்ட் வந்துட்டு காலையிலே கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு உணர்த்தின உடனே முடிப்பட்டு அக்க ஆமா, இந்த அளவுக்கு ஒரு உலகத்துல ஒரு மனுஷன் இப்படி ஃபேமஸ் ஆக முடியும்னா, ஜீவனுள்ள தேவனை ஆராதிச்சு உண்மையும் சத்தியத்தையும் சுவிசேஷமாய் பேசி கொண்டிருக்கிற, பிரசங்கித்து கொண்டிருக்கிற, நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்களும் நாங்களும் எப்படி உயர்த்தப்படாம இருப்போம்? அவர் எப்படி நம்மளை உயர்த்தாம விட்டுருவார்? இப்ப அந்த ஊரு தானே அவரை பெருமைப்படுத்திச்சு. ஒரு ஊரை நேசிச்சு ஊரை பத்தி பேசி வீடியோ போட்டு அவரே ட்ரெண்ட் அவர் அந்த சாட்சி கொடுக்குறார். அதான் சாட்சி கொடுக்கறது. பாருங்கங்க, எங்க ஊரை பாருங்கங்க, ஐஸ்லாண்ட் மாதிரி இருக்குங்க, தண்ணியை பாருங்கங்க, கிணத்தை பாருங்கங்க, நொங்கு பாருங்கங்க, இயற்கை காட்சியை பாருங்க, வயல்வெளியை பாருங்கன்னு அழகா சாட்சி கொடுக்குறார். எங்க ஊர் வந்து பாருங்க, வந்து பாருங்க, வந்து பாருங்க அப்படின்ட்டு. அதை தான் நீங்களும் செஞ்சிட்டு இருக்கிறீங்க. கரங்களை தட்டி எத்தனை பேர் புரியுது? அதை தான் நீங்களும் செஞ்சிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு அவர் தந்த பலத்துல, அவர் தந்த வாழ்க்கையில, அவர் தந்திருக்கிற இந்த நல்ல வாழ்க்கையில இருந்து உங்களால் இயன்ற மட்டும் சாட்சியா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களை சாட்சியா கர்த்தர் வாழ வைத்து கொண்டிருக்கிறார். கரங்களை தட்டி எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்க சொல்றது அத்தனையும் சத்தியம். உங்க வாழ்க்கையில ஏசப்பா செய்து கொண்டிருக்கிற நன்மைகள், செய்த நன்மைகள், செய்ய போகிற நன்மைகள், செய்து கொண்டிருக்கிற நன்மைகள் எல்லாவற்றையும் அது ஜீவன் உள்ளது. அதை சொல்லும் போது அது பயங்கரமான வேலை செய்யும். ஓகே, இது மதம் மாத்துறது இல்லைங்க. ஆமேன். ஆமா, தகப்பனிடத்தில் பிள்ளைகளை சேர்ப்பது.